நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஞாயிற்றுக்கிழமையில உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் காண கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். அவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு கர்த்தர் நமக்கென்று கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேராக நம்முடைய கவனத்தை செலுத்தலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பதினொன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வார்த்தையை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அல்லேலூயா! செம்மையானவருடைய சங்கத்திலும் சபையிலும் கர்த்தரை முழு இருதயத்தோடும் துதிப்பேன் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார். சபையிலும் நான் கர்த்தரை முழு இருதயத்தோடும் துதிப்பேன். இன்றைக்கு சபைக்கு போறதுக்கு நீங்க யோசிச்சிருக்கீங்களா? ஐயோ, அதை இன்னைக்கு இன்னைக்கு டீலில் விட்டேன் பாஸ்டர், இன்னைக்கு எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அதனால நான் அடுத்த வாரம் போகலாம், இல்லை ஈவினிங் சர்வீஸ் பார்த்துக்கலாம், எங்கள் சர்ச்சில் அஞ்சு சர்வீஸ் நடக்குது, மூணு சர்வீஸ் நடக்குது, ரெண்டு சர்வீஸ் நடக்குது, அதில் ஏதாவது ஒன்று கலந்துக்கலாம் பாஸ்டர், சர்வீஸுக்கு தானே போகணும் அப்படின்னு நீங்கள் சொல்வீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது. முழு இருதயத்தோடும் அவரை துதிப்பேன் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது ராஜா சொல்றார். ராஜாவுக்கு எவ்வளவு வேலை இருக்கும், எவ்வளவு பிஸியான ஆளா இருப்பாரு. ஆனாலும் அவர் கர்த்தரை துதிப்பதுல அவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்களா? நான் என் முழு இருதயத்தோடு துதிப்பேன். ஃபுல் ஹார்ட்டா, ஃபுல் ஹார்ட்டா எப்போ துதிக்க முடியும் தெரியுமா? ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக கொடுக்கும் போதுதான், முதலிடமாக கொடுக்கும் பொழுதுதான் அதுக்கு அதுக்கு அர்த்தம் முழு இருதயம். எனக்கு நேரம் கிடைக்கிறதுனால நான் கர்த்தரை துதிக்கல, ஆராதிக்கல. எனக்கு கர்த்தர் ஜீவனை கொடுத்ததுனால, நான் எனக்கு உயிரோடு இருக்கிறதுனால நான் என் முழு இருதயத்தோடு துதிப்பேன். எனக்கு என்ன சூழ்நிலை வரட்டும், எனக்கு எப்பேற்பட்ட நிலைமைகள் வரட்டும், எவ்வளோ அவசரமான சூழ்நிலை இருக்கட்டும், ஆனால் நான் கர்த்தரை துதிப்பேன். எப்படின்னா என் முழு இருதயத்தோடு துதிப்பேன். இன்னைக்கு நீங்கள் உங்களுக்கு நிறைய வேலை இருக்கலாம், நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் எல்லா நாளும் ஆராதனைக்கு போயிடுறேன், இன்னைக்கு ஒரு நாளும் கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் கொடுங்க, கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் கொடுத்து நான் ஒரு சின்ன வேலையை முடிச்சுக்கிறேன், அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம், அப்போதான் இந்த வாரம் முழுக்க எல்லாத்தையும் நான் செய்ய முடியும். உண்மைதான், நான் அதை தடுக்கவில்லை. ஆனால் இந்த காரியத்தை இதற்கு முன்பாகவும் செய்வதற்கு உங்களால் முடிந்திருக்குமே. இந்த காரியத்தை நீங்கள் செய்து முடிப்பதற்கென்று நீங்க ஆராதனைக்கு பின்பாகவும் கூட நீங்க பிளான் போடலாமே. நமக்கு கர்த்தர் ஞானத்தை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் விரும்புவது நீங்கள் ஆராதனைக்கு வருவது, காணிக்கை போடுவது, தசமபாகம் போடுவது அல்ல. அவர் உங்கள் இருதயத்திலே முழு இடத்தையும் அவருக்கு கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார். முழு இருதயத்தோடு, பலவிதமான எண்ணங்களோடு, பலவிதமான சிந்தையோடு அல்ல, நான் என் கர்த்தரை முழு இருதயத்தோடு நான் அவரை ஆராதிப்பேன். எனக்கு நிச்சயமாய் நான் விசுவாசிக்கிறேன், இன்றைக்கு உங்களுக்கு எந்த கமிட்மெண்ட் இருந்தாலும் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடி பாருங்கள். உண்மையாக சொல்கிறேன், இந்த வாரத்துக்குரிய எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு கூட தருவார். கூட அப்படின்னா என்ன தெரியுமா?
இந்த வாரத்துக்குரிய ஆசீர்வாதமும் தந்து இதற்குரிய எல்லாவற்றையும் இரு மடங்காகவும் இதற்கு மேலாகவும் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆனால் உங்களுடைய ஆராதனை எப்படி இருக்க வேண்டும்? முழு இருதயத்தோடு இருக்க வேண்டும். எனக்கு ஒரு சகோதரி தெரியும், போன வாரம் அவங்க சபைக்கு வரல. அப்போ நான் அவங்கள விசாரிச்சப்ப அவங்க சொல்றாங்க, பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, அதனால நான் பொண்ணுக்கு துணையா நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. பொண்ணுக்கு உடம்புக்கு சரியில்லைன்னா நீங்க நினைக்கிற மாதிரி ரொம்ப சீரியஸானதெல்லாம் கிடையாது. மாதம் மாதம் வரக்கூடிய அந்த பிரச்சனை. அந்த ச அந்த பாப்பா எப்பவுமே வீட்டில் தனியாக தான் இருப்பாங்க. இவங்க அம்மா வேலைக்கு விட்டுட்டு வேலைக்கு வீட்டில் விட்டுட்டு வேலைக்கெல்லாம் போவாங்க. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வருவதற்கு அவங்க சொல்லுகிற ஒரு சாக்கு என்னன்னா, என் புள்ள தனியா இருக்கிறா. பார்த்தீங்களா? இது யாருக்காக செய்யறாங்க? இது யாருக்காக இந்த பொய்யை சொல்றாங்க? யாருக்காக நீங்க கர்த்தரை ஆராதிக்கிறீங்க? உங்க ஊழியருக்காகவா? உங்க சபைக்காகவா நீங்க கர்த்தரை தேடி போறீங்க? இல்ல சில குறிப்பிட்ட விசுவாசிகளுக்காக ஆண்டவரை தேடி போறீங்களா? அப்படி போவீங்கன்னா நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அல்ல. நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றாரு, நான் கர்த்தரை ஏன் முழு இருதயத்தோட நான் ஆராதிப்பேன், ஏன் முழு இருதயத்தோட நான் கர்த்தரை துதிப்பேன். கர்த்தருக்கு நீங்கள் காணிக்கை செலுத்துவதும் ஆராதிப்பதும் உங்கள் முழு இருதயத்தோடு இருந்தால்தான் அது ஆசீர்வாதம். இல்லை என்றால் நான் அந்த ஊழியருக்காக போறேன், எங்க பாஸ்டர் ஒரு கேள்வி கேட்டுருவாரு சபைக்கு போலன்னா, இந்த விசுவாசி கேள்வி கேட்பாங்க, இவங்களுக்காக போகிற அவங்களுக்காக போவீங்கன்னா that is not useless. அது ஒரு புரோஜனமற்ற ஒரு ஆராதனை. தயவு செய்து உங்கள் எண்ணங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். நான் எனக்கு தேவன் கொடுத்த ஜீவனுக்காக நன்றி செலுத்தும்படியாக, எனக்கு கையின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதித்தபடினாலே நன்றி செலுத்தும்படியாக, நான் என் தேவன் எனக்கு செய்த நன்மைகளை நினைத்து அவரை துதிக்கும்படியாக போகிறேன். யாருக்காகவும் அல்ல, என் தேவன் என்னை எந்த நோக்கத்துக்காக படைத்தாரோ அதை செய்வதற்காக நான் அழைத்து போகிறேன் என்று இன்னைக்கு முழு இருதயத்தோடு கர்த்தரை ஆராதிங்களான்னு சொல்லுகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிமையான நாளாய், ஆசீர்வாதமான நாளாய், கர்த்தர் உங்களோடு இருக்கிற நாளாய் கர்த்தர் வாரம் முழுவதும் மாற்றி தருவாராக. God bless you.